அனைவருக்கும் வணக்கம்ங்க. 20/8/2025 யூடியூப் ஷார்ட்ஸில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. ஷார்ட்ஸ் பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. லெஃப்ட் சைடு இருக்கிறது நல்ல ஒரு 2.5 மாதங்களான தெளிவான ஒரு மயிலை மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. ரைட் சைடு இருக்கிறது ஒரு பால் மயிலை மாட்டுக்கு பிறந்த ஒரு குறா கன்று காளை கன்றுங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். ரெண்டுமே நல்ல தெளிவான கன்றுகள். உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கட்டாயமாக நீங்கள் வந்து ஒரு 3 மாதங்களுக்கு 2 கன்றுகளையும் பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும்னா இந்த ஜோடியை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. ரெண்டும் நல்ல குவாலிட்டியான கன்றுகள். லெஃப்ட் சைடு இருக்கிறது கிடாரி கன்று, ரைட் சைடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறா கன்று காளை கன்றுங்க. தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம், ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. கிடாரி கன்று தனியாக வேணும் அப்படின்னா கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து 8000 ரூபாய்ங்க. காளைக்கன்று தனியாக வேணும் அப்படின்னா காளைக்கன்றோட விற்பனை விலை 6000 ரூபாய்ங்க. இரண்டும் சேர்த்து ஜோடியாக 14,000 ரூபாய்ங்க. காளை கிடாரி கன்று ஒரு ஜோடி வளர்க்கணும்னு விரும்புகிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து நல்ல ஒரு டாப் கிளாஸான மயில மாடுங்க. கொம்பில் பார்த்தீங்கன்னா பழைய வர்க்க மாடுகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்ல திருகும்பு அமைப்பில் தெளிவாக இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. வீடியோ பதிவு இதனுடைய முழு பதிவு யூடியூப் சேனலில் மதியம் 2:30 மணிக்கு SIVAGIRI CATTLE FARMில் மெயின் வீடியோவில் நம்ம போடுறோங்க. ஷார்ட்ஸுங்கிறதுனால முழு கறவை வீடியோ ஒரு நிமிஷத்தில் நம்ம ஆட் பண்ண முடியாது. தெளிவான ஒரு மயில மாடு, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல குணம்ங்க. கறவையும் பார்த்தீங்கன்னா காலையில் 2.5, சாயங்காலம் 2.25 அந்தளவுக்கு கறக்குங்க. பால் தேவைக்காக காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. காங்கேய மாடு நல்ல குணத்தில், நல்ல கறவை திறனில், நல்ல முகாமைப்பில் இருக்கிற மாடுங்க. ரெண்டையும் ரெண்டும் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து வெளாரக்கொம்பு மயிலை மாடுங்க. 10 நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இதுவும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா 2 to 2.5, சாயங்காலம் 2 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. குணத்தில் எல்லாமே தங்கமான மாடுகள். பெண்கள் பிடிக்கிற மாதிரியும் பெண்கள் கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரியும் நேரம் 2 லிட்டருக்கு குறைவில்லாத மாதிரியும் கிடாரிக்கண்ணு மாடாகவும் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. காங்கை மாடு நல்ல குவாலிட்டியான மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய முழு கறவை வீடியோ வேணும்னா நம்ம வாட்ஸ்அப்பில் தனியாக ஷேர் பண்ண முடியுங்க. ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து முழு வீடியோவும் இதில் ஒரு நிமிஷத்தில் ஆட் பண்ண முடியாது. முழுமையாக கண்ணை அவுத்து விட்டு கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ வேணும்னா நீங்கள் முழுமையாக வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிக்கலாமுங்க. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் SIVAGIRI CATTLE FARMஐ subscribe பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.